ஆனா ச- கடந்த காலங்கள்ல மீனவர்களை அடிக்கிறது துன்புறுத்துறது தான் இருக்கு. இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா அவ்வளவு மட்டும் இல்லாம அவங்கள மொட்டை அடிச்சு அசிங்கப்படுத்தி அனுப்புறது இருக்கு.
எங்கள் உயிரே போயிடுச்சு, நீங்கள் மயிறு பணத்துக்கு பற்றி பேசிட்டுக்கிறீங்க. நீ இங்கே பாருங்க, மானங்கட்ட கேடுகட்ட ஆட்சியாளர்களை தன்மானம் இருக்கிறவன் ஏறி உட்காரணும்.
தொடர்ச்சியாக இது
இந்த அவமானம், நான் இந்திய குடிமகனா இல்லையா கேட்கறதுக்கு தம்பி நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல, நான் பதில் கேள்வி கேட்கும்போது நான் இந்திய குடிமகனா இல்லையா? நாடு என்ன சொல்ல வருது? இந்திய குடிமகன். ஓ நாட்டு குடிமகனை எண்ணூறு பேரை எண்ணூற்றம்பது பேரை சுட்டிருக்கான், நீ கோவப்பட்டிருக்கியா? என் படகை பறித்து ஏலம் விட்டுருக்கான், நீ கோவப்பட்டிருக்கியா? என்னைய பன்னிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில் பிணைச்சு கொண்டு போனான், நீ வருத்தப்பட்டிருக்கியா? அவமானப்பட்டிருக்கியா? இல்லை. என்னை நிர்வாணமாக நிற்க வச்சு அடிக்கிறான், கட்டி வச்சு அடிக்கிறான், மொட்டை அடிக்கிறான், என்னை அசிங்கப்படுத்துறான். இந்த அசிங்கம் எனக்கா இந்த நாட்டின் பிரதமருக்கா, இந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கா, இந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கா, இல்லை இந்த நாட்டின் முதலமைச்சருக்கா? மொட்டை அடித்தவனுக்கு மயிர் தான் போச்சு, உனக்கு மானமே போச்சு, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ இவ்வளோ பெரிய நாடை வச்சுக்கிட்டு வல்லாதிக்கமாக போகிற, எங்கிட்ட ஆகிற நீ? எதுக்கு இவ்வளோ பெரிய வலிமை மிக்க கடற்படை எங்கே நிறுத்தி வச்சிருக்க? ஏன் கச்சத்தீவு? கச்சத்தீவு இந்திய சொத்தா என் சொத்தா? ஒரே வார்த்தையில் நீங்கள் பதில் சொல்லுங்க. கச்சத்தீவு என் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலமா இந்திய நிலமா? யார் பதில் சொல்றது? மன்னர் மானிய ஒழிப்பில் நீங்கள் எடுத்து நீங்கள் யார்கிட்டையும் கேட்காம தான் தோன்றித்தனமாக அம்மையார் இந்திரா காந்தி எடுத்து இலங்கைக்கு கொடுத்தீங்க, அப்படிதானே? ஏன்னா பாகிஸ்தான் இந்த பக்கம் சீனா ரெண்டு வந்து அங்கே நின்றுமோன்னு இவனை தன் கைக்குள்ளே வச்சுக்கணும்னு ஒரு லஞ்சமாக கொடுத்தீங்க. அந்த நேரத்தில் ஒரு சிங்காதி சிங்கம் இந்திய பாராளுமன்றத்தில் அன்னைக்கு ராமநாதபுர பாராளுமன்ற உறுப்பினர் எங்கள் தாத்தா மூக்கையா தவிர தவிர எவனாவது அதை ஏற்று பேசியிருக்கானா சொல்லுங்க யாராவது? அன்னைக்கு முதலமைச்சர் யார்? லட்சக்கணக்கான தொண்டரை குவிச்சு ஒரு மாநாடு நடத்த தெரிகிற உங்களுக்கு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி கச்சத்தீவை கொடுக்கக்கூடாது, என் மக்களின் வாழ்வாதாரம் போயிரும்னு சண்டை போட தெரியாதா? போட்டால் ஆட்சியை கலைச்சி விட்டுருவா, பதவி அற்ப பதவிக்கு எல்லாத்தையும் பறி கொடுத்தவர்கள் அவர்கள். அப்புறம் எல்லை தாண்டி வர்றான்னு என்னை சுடுறான்னா எது எல்லை? கடலுக்குள்ள கோடு போட்டு வைப்பியா, இல்லை மதில் சுவர் கட்டி எழுப்புவியா? நாங்கள் மானங்கட்டு போய் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஓட்டை யாருக்கு போடுறோம்? இதே கேடு கட்ட கூட்டத்துக்கு தானே போடுறோம். நான் தான் கெஞ்சிறனே, ஒரு தடவை இந்த மகன்கிட்ட அதிகாரத்துக்கு கொடுத்து உட்காரவே அவன் தொட்டானா பார்த்துக்கிறேன். நான் உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் என்னை விளையாட்டை நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு தடவை கொடுங்களேன், அவன் தொட்டுட்டானா பார்ப்போம். நான் கேட்குறேன் திரும்பி திரும்பி நீங்கள் யோசிக்க மாதிரி. கேரளாவிலேருந்து எல்லை தாண்டி மீனவன் போகிறானா இல்லையா? போகிற அவனே அங்கே தொடர்றது இல்லை அவன். ஏன்னா அவனுக்கு பெத்தவன் அப்பனா இருக்கான், எங்களுக்கு மற்றவனே ஐம்பது அறுபது வருஷம் அவன் அப்பனா இருக்கான். அதான் பிரச்சனை. என் ரத்தம் என்னை அடிபடுறதோ, என் மானம் போகிறதோ, என் என்னை சுட்டுக் கொள்றதோ அவனுக்கு வலிக்க மாட்டேங்குது. ஒரு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்கல்ல, இது குறித்து இந்திய பா நாடாளுமன்றத்துக்குள்ளே எழுப்பிய விவாதம், ஏற்பட்ட தர்க்கம் ஒன்றும் கிடையாது.
என்ன நீங்கள் உறுப்பினர்களா உப்பு மூட்டையா போய் உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு வர்றதுக்கு? இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவன் நூறுரூவா காசு வெளியிட்டோன்னா ஐயோ உங்களை மாதிரி உண்டா, நீங்கள் எப்படி? இதெல்லாம் தம்பி, இதெல்லாம் முற்று முற்று பெறாமல் போயிரும்னு நினைக்காதீங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த அநியாயம் நடக்கும், அது சகித்துத்தான் தீரணும், ஒரு வழி கிடையாது.
செலவை குறைக்கணும்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. அது உங்களுடைய கருத்து?
நான் அதுக்கு பெரும் எதிரி. எனக்கு இந்தியா ஒரே நாடே இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் ஐயா. இந்தியா ஒரே நாடே இல்லை. நீ இந்த நாட்டை பிரிவினை பிரிவினைக்கு தூண்டுற. இங்கே பாருங்க ஐயா, ஒரு மொழி என்றால் இந்தியாவில் பல நாடுகள் பிறக்கும், பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும். நீ ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே கல்விக் கொள்கை, ஒரே இதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீன்னு வச்சுக்க, அது கஷ்டம். இந்தியா வந்து பல தேசிய இனங்களின் சிறைக்கூடாரமாக இருக்கக்கூடாது. அதுக்கு நாங்கள் போராடி சுதந்திரம் பெறல. எங்கள் தாத்தா செக்கிழுக்கல, என் பாட்டன் தூக்கல தொங்கலை பார்த்து பேசணும். நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரே நாடா? ஒரே நாடா? நீ ஒரே நாடு ஒரே தேர்தலில் வைக்கிற பெரிய சிங்காதி சிங்கங்கள் பெரிய ஆளுக என் முன்னாடி வந்து பேசு. நீ எதுக்கு மேற்கு வங்கத்தில் பதிமூணு கட்டமாக தேர்தல் நடத்தின, பீகாரில் பதிமூணு கட்டமாக தேர்தல் நடத்தின, இருபத்தி நாலு தொகுதி பதினாலு தொகுதி இருக்குது அஸ்ஸாமில் நீ நாலு கட்டமாக தேர்தல் நடத்துகிற. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏழு கட்டம் எட்டு கட்டம் அப்படி நடத்த காரணம் என்ன? அதே நாற்பது தொகுதி கொண்ட எங்களை ஒரே கட்டமாக நடத்துறதுக்கு புதுச்சேரி உள்ளிட்ட தமிழ்நாட்டை நாற்பது தொகுதி கொண்ட அந்த நாடு ஒரே தேர்தலாக நடத்துனீங்க, ஒரே கட்டமாக. ஆனால் வட மாநிலங்களில் எல்லாத்தையும் நாலு கட்டம், அஞ்சு, ஏழு கட்டம், பத்து கட்டம், பதிமூணு கட்டமாக நடத்த காரணம் என்ன? ஏங்க எப்படிங்க ஒரே தேர்தலில் ஒரே நாடு ஒரே தேர்தலில் நீ ஒரே நாடுன்னு எங்களை கட்டமைக்க மண்டைகளை ஏற்ற பார்க்குற நீ, இது ஒரே நாடா? நான் உன் நாட்டின் குடிமகனா? குஜராத்தில் ஒரு மீனவனை சுட்டுட்டான் பிகிஸ் பாகிஸ்தான் இராணுவ வீரன், மொத்த இராணுவத்தையும் கொண்டு எல்லையில் குவிச்சு போர் தொடங்க போகிறேன்னு அறிவிச்ச நீ எண்ணூற்றம்பது மீனவனை சுட்டுருக்கானே, என்னை ஏன் நீ மதிக்கலை? ஏன் மதிக்கல? ஒரே நாடு. இங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் கார் ஓடிடும். கர்நாடகாவிலேருந்து என் மண்ணுக்கு நீர் ஓடுமா ஐயா? நீர் ஓடுமா ஐயா? தவிச்ச வாய்க்கு தண்ணி தர துப்பு இல்லாத உனக்கு என்ன தேசப்பற்று பேச அருகதை இருக்கு? உனக்கு இறையாண்மை பற்றி பேச, தேசிய ஒருமைப்பாடை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன இருக்கு? இருக்கிற எல்லா வளத்தையும் நீ சுரண்டி கொடுக்க கொடுத்துட்ட ஆனாலும் இந்தியா என் நாடுன்னு சொல்லி நிற்கிற நாங்கள் தேசப்பற்றை பற்றி பேசணும். உனக்கு என்ன இருக்கு? நீ ஒரே நாடுன்னு நீ சொன்ன நான் என் நாடுன்னு உளமாற நேசிக்கணும் தம்பி. பிடிச்சாத்தானே வாழ முடியும். பிடிச்சாதான் கட்டின புருஷனா இருந்தாலும் பிடிச்சாதான் நான் இணங்கி வாழ முடியும். பிடிக்கலைன்னா நீ என்னமோ என்ன என்ன வந்து கட்டாயமாக அடிச்சு அவன் தான் சொல்றானே, மார்க்ஸ் சொல்றான்ல மாமேதை, இந்திய இறையாண்மை இந்திய ஒருமைப்பாடும்போது வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் கத்தி முனையில் உருவாக்கப்பட்ட ஒன்றுடான்ட்டான். சுட்டு பிரிவேன், குத்தி பிரிவேன் இந்தியான்னு சொல்லுன்னா அப்படி உருவாக்கப்பட்டதான் இது. உணர்வால் இது என் நாடுன்னு நான் நினைக்கணும். அப்படி நினைக்க ஒன்று சொல்லு, பேரிடரில் நான் செத்த போது எனக்கு உரிய நிவாரணம் கொடுத்தியா சொல்லுங்க. நான் இந்த இந்த கன்னியாகுமரியில் இரநூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் ஓகி புயலை செத்து மிதந்தோம். எங்களை உயிரோடு காப்பாற்ற வரல, பிணத்தையாவது எடுத்து கொடுக்க ஒன்று விண்ணூர்தி பறந்ததா? உன்னுடைய அவசர இராணுவ விமானம் வந்து பறந்து எங்களை மீட்டு கொடுத்ததா? குரங்கணியில் தீப்பிடிச்சி செத்தம்ல சுற்றுலா போன பயணிகள், ராவோட ராவா நீ நீரை அணைச்சி எங்களை மீட்க வந்தியா சொல்லுங்க? எங்களை வந்தியா? எதுக்காவது எங்களுக்கு நின்றிருக்கியா? இல்லை க க கச்சத்தீவு மீட்பு, அல்லது காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, எதுக்கு வந்திருக்க? என்னை ஏன் வச்சிருக்கான்னு எனக்கு தெரியாதா? என் நிலத்தில் இருக்கிற வளம், என் நிலத்தில் இங்கே பாருங்க, எண்பத்தி ஒரு விழுக்காடு இந்திய நிலப்பரப்பில் நிலக்கரி ஏமனில் தான் இருக்குது. அதுக்காக என்னை வச்சிருக்க. நீ காவிரி படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கணும்னு நோன்ற, கங்கை படுகையில் இருக்கா இல்லையா? இருக்கு. ஏன் தொடலை? ஏன் தொடலை? நீ கங்கை படுகையில் இருக்க, அந்த படுகையில் ஏன் நீ மீத்தேன் ஈத்தேன்னு எடுக்கல? ஏன் எடுக்கல? இங்கே ஆள் இல்லை, இருக்கிறவன் ஏன் ஆள் இல்லை, அதிகாரத்தில் இருந்தவன். இவ்வளவு மலைகள் இருக்கிற நாட்டில் தேனியில மட்டும் வந்து நீ எதுக்குடா நீற்று ஆய்வு செய்கிற? மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் தொடங்கி ஒரிசால முடியுது இல்லை, அங்கே எங்கே வேணாலும் எடுத்துருக்கலாம்ல. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள தேனியில வந்து நீ இந்த இந்த நீற்று ஆய்வு செய்கிற? எனக்கு கேட்க ஆள் இல்லை. உங்களுக்கு நான் சொல்றது ஒன்று ஒன்றா விளங்குதில்ல. இதில் ஒரே நாடுங்கிற நீ, நான் இந்த நாட்டின் குடிமகன், நான் செத்த போது நீ அக்கா தங்கச்சி மீனவர்கள் தாலி இருக்கும்போது எங்கே இருந்த நீ? இந்திய நாடாளுமன்றம் அல்லது நாடு அல்லது ஏடு செத்து விழுந்த மீனவன் இந்திய மீனவர்களை இலங்கை இராணுவம் சுட்டது என்று செய்தியை நீங்க படிச்சு பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு தலைவர் பேசி பார்த்திருக்கீங்களா? தமிழ் மீனவர்கள் செத்தார்கள்னு எழுதுற. ஆமா, நீ இந்தியன், நான் தமிழன், அவ்வளவுதானே. இந்த ஒரே நாடு ஒரே நாடுன்னா நீ ஓரமாக இருந்தால் பீத்திக்கிட்டு இருக்கணும். இந்த இந்த கட்சிகள் வேணா உன்னை கை கட்டலாம். நான் வென்று நாங்கள் மேலே ஏறிட்டோம் நீ பேசிட்டு பார்ப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டெல்லாம் என்ன இது? அடித்து பணியை வைக்கிறதுக்கு, வழக்கு போட்டு உள்ளதுக்கு போடுறதுக்கு அவங்க வேணா கோடிக்கணக்காக சொத்து வச்சுருக்கான், உள்ளதுக்கு போடுவேன், நீ பயப்படுவா, நீ எனக்கு என்ன இருக்குது? நீ எல்லாருக்கும் இடி ரைடு விட்ட, இன்கம் டேக்ஸ் ரைடு விட்ட, எனக்கு மட்டும் ஏன் என்ஐஏ ரைடு விட்ட? ஏன்னா என்கிட்ட ஒன்றும் இல்லை. இது ஏதாவது இந்த பூச்சாண்டி ஒரே நாடு ஒரே நாடுன்னா தேர்தல் செலவு மிச்சமாகும். எப்படி ஆகும்?
இப்போது ஒரு கேள்வியை நான் உங்கள்கிட்ட எழுப்புறேன், இதன் மூலமாக நீங்கள் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போங்க. இப்போ தமிழ்நாடு அரசு, இப்போ கர்நாடகாவில் ஒரு கூட்டாட்சின்னு வச்சுக்கிறோம். ஐயா குமாரசாமி ராஜெல்லாம் குமாரசாமியெல்லாம் முன்னாடி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அந்த மாநில ஆட்சி வந்து இப்போ கலைஞ்சிருச்சு. அந்த மாநிலத்துக்கு மட்டும் தேர்தலாக மொத்தமாக பாராளுமன்றம் மாநிலங்கள் எல்லாருக்கும் கலைச்சிட்டு இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவீங்களா? ஒரு உறுப்பினர் இறந்துட்டார், தொகுதிக்கு மட்டுமா இல்லை மொத்த நாட்டுக்கும் தேர்தலா? இப்போ உங்கள் ஆட்சியை ஐயா Modi, உங்கள் ஆட்சியை சந்திரபாபு நாயுடு ஐயாவும் ஐயா நிதிஷ்குமாரும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கோவிச்சுட்டு வெளியில் போயிட்டார், ஆட்சி கலைஞ்சிருச்சு. இப்போ எப்படிங்கய்யா பாராளுமன்றத்துக்கு மட்டுமா இல்லை மொத்த மாநிலத்துக்கும் கலைச்சி விட்டு தேர்தல் வைப்பீங்களா ஐயா? இது கொழுப்படுத்த வீண் செலவா ஐயா? தமிழ்நாடு சட்டசபைக்குன்னு தேர்தலுக்கு நிதி ஒதுக்குவீங்கல்ல, அதை தானே செலவு பண்ணுவீங்க. தமிழ்நாட்டில் இருக்க பாராளுமன்ற தொகுதிக்குன்னு நிதி ஒதுக்குவீங்களா, அதை தானே செலவு பண்ணுவீங்க. இதில் எங்கிட்டு மிச்சம் பண்ணுவீங்க? அவ்வளவு அக்கறையானவங்களா நீங்கள்? எங்கள் காசை வீணடிக்காதவர்களா மகாராஷ்டிராக்களா? ஆ காந்தியா என்ன மாம்பழச்சாறு இவ்வளவு இருக்கு, ரெண்டு மாம்பழம் புழிஞ்சா ரெண்டு மாம்பழச்சாறு குடிக்கிற அளவுக்கு நான் உடல் உழைப்பு செய்யலை, வேற யாருக்கு அதுக்கு குடுன்னு சொல்ல. நீங்கள் மகாத்மா காந்தியா? மூவாயிரம் கோடிக்கு வல்லபாய் பட்டேலுக்கு செலவச்ச மகாத்மா தானே நீங்கள். சிலைக்கு கீழே பலாயிரம் பிச்சைக்காரர் இருக்கான, அவன் நிலையை யோசிக்கல. எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க, காலையிலே வெறியாயிரும். வேற வேற ஏதாவது வேற ஏதாவது சொல்லுங்கள் நீங்கள். வேற கேள்விக்கு என்னை திருப்பி.